Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான தம்ரூட் ஸ்வீட் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வீட்டில் உள்ள பொருட்களே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஜூஸியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காயும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை நல்ல ஒரு விஸ்கு வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக கரண்டி, ஸ்பூன் எதை வச்சுனாலும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக நுர வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பவுடர் பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் வறுத்த ரவை சேர்த்துக்கோங்க. இந்த ரவை கூடவே அரை கப் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து இந்த மிக்சர் கூட அரை கப் நல்ல திக்கான காய்ச்ச பால் சேர்த்துக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்களுக்கு தேவையான எந்த நட்ஸ்னாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக தாங்க இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு டின்னுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கேக் டின்னில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் அப்படியே மாற்றிக்கலாம் இதை. நீங்கள் இதுக்கு பதிலாக அடிகனமான உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் இருந்தாலும் அதில் சேர்த்துக்கோங்க. கேக் டின்னில் ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் எல்லா அளவுமே மெஷரிங் கப்பில் அளவு சொல்லியிருக்கேங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக டம்ளர், கிண்ணம் எதுனாலும் அளவு ஒன் போல் எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு அடிகனமான ஒரு பேனை பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் ரெடி பண்ண மாவை வச்சிடலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
முப்பது நிமிஷம் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா அழகாக வெந்து வந்திருக்குது. ஒரு குச்சி அல்லது ஒரு கம்பியால் இப்படி நல்லா உள்ளே விட்டு பாருங்க, ஒட்டாமல் வரணும். நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. இப்போ சூடாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வெளியில் எடுத்து வச்சாச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, எடுக்கிறப்பவே புட்டிங் கேக் மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பார்க்குறப்பவே பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது வீட்டில் இருக்கிற பொருட்களே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த லீவ் டைமில் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு வீட்டு சாப்பாடு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.